நம்ம அன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகை கீர்த்தி சுரேஷிடம் ரீசெண்டாக வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து அவங்கக்கிட்ட வந்து திருமணத்துக்கு பின்பும் வாழ்க்கை வந்து மாறவில்லையா, திருமணத்துக்கு முன்பு வந்து எப்படி இருந்துச்சு உங்கள் லைஃபு அப்படின்னு சொல்கிற கேள்விக்கு வந்து ரெண்டில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் தரப்பில் வந்து அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்கலாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் திரையரங்கில் வந்து தற்போதைக்கு கலக்கி கொண்டு வரவர் தாங்க கீர்த்தி சுரேஷ். அது மட்டும் இல்லாமல் ஹிந்திலுமே வந்து அவங்களோட படத்தை வந்து பெரும்பான்மையான ரசிகர்கள் வந்து பார்த்து கொண்டு தாங்க வராங்க. தமிழில் வந்து பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் வந்து ஃபெயிலியரில் போனனால வந்து அதனை தொடர்ந்து அவர் ஹிந்தி, தெலுங்கு, மலையாள ரீதியில் வந்து அவருடைய பயணத்தை வந்து தொடர்ந்தாருங்க. தற்போதைக்கு வரைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேன் பாயாக வந்து ஒரு நல்ல ஒரு நடிகையாக வந்து தற்போதையுமே திகழ்ந்து கொண்டு வந்த நிலையில் வந்து சமீபத்தில் வந்து அவர் வந்து காதல் திருமணத்தை வந்து செஞ்சு கொண்டு வந்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ரீதியில் வந்து திருமணத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை வந்து எப்படி இருந்துன்னு சொல்கிற கேள்விக்கு வந்து அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, திருமணத்திற்கு பிறகு எனது வாழ்க்கையில் வந்து மாற்றம் எதுவும் கிடையாதுங்க. நான் எப்படி முன்னதாக வந்து எப்படி இருந்தேனோ அதே போல் தாங்க நான் இப்பவும் இருக்கிறேன். கணவருடன் நான் எங்கு சென்றாலும் ஃபோட்டோ எடுக்கிறது வந்து ஃபோட்டோகிராஃபியோடைய இது அவங்க எடுக்கிறாங்க. அதை நான் எதுவுமே வந்து சொல்ல போகிறதில்லை. எனக்கு கணவரை வந்து எதுக்குமே வந்து சொல்ல போகிறதில்லை. ஆனால் எனக்கு கணவருக்கு வந்து அந்த பழக்கம் வந்து இன்னும் ஏற்படுத்த முடியலைங்க. அதாவது ஃபோட்டோவுக்கு வந்து போஸ் கொடுக்குற மாதிரியும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து அந்த சிரிச்ச ஸ்மெல் கொடுத்து அவங்க நின்று இது பண்ணுறதுக்கான பழக்க வழக்கங்கள் இன்னும் வந்து அவர் ஏற்படுத்தவும் இல்லை. அதற்காக வந்து என்ன என்ன டைமே வந்து அவர் என்ன எதுவுமே வந்து சொன்னதும் கிடையாதுங்க. நீ வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோவுக்கு வந்து போஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து அவர் வான் பண்ணதும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவருடைய இன்ஸ்டாகிராமில் வந்து தனியாக வந்து அவர் வச்சுருக்காருங்க. அதில் வந்து எந்த ஒரு ஃபோட்டோவுமே வந்து அவர் பகிர்வதற்கு அவருக்கு வந்து ஆர்வம் இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. ஊடகங்களும் முன்னால் வந்து வர்றதுக்கு வந்து அவர் வந்து வெட்கப்படுற காரணத்தினால தாங்க அவர் வந்து சின்னதாங்க இது படுறாரு. மற்றபடி அவருக்கு எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. ஆனால் எனது சினிமா வாழ்க்கைக்கு வந்து ரொம்பவுமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவர் புரிந்து சொல்லி நமக்கு வந்து கூடவே இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வந்து பிரச்சனைகள் வந்து வந்தாலுமே வந்து எனக்கு வந்து அவர் கொடுக்குற ஆதரவுனால தான் நான் அந்த பிரச்சனையில் வந்து மீண்டு வருவதாக வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து அந்த மீட்டிங்கில் வந்து கூறியிருக்காருங்க. தற்போதைக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் கைவசம் வச்சிருக்கிற திரைப்படத்தை வந்து நம்ம பார்க்கலாங்க. லாஸ்ட்டாக வந்து தமிழ் திரைப்படமாக வந்து ரகு தாத்தா திரைப்படம் வந்து வெளியாகுங்க. சுமன்குமார் இயக்கத்தில் பெரிய வந்து வரவேற்பு வந்து கிடைக்கலன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து பாலிவுட் ரீதியில் வந்து பேபி ஜான் திரைப்படம் வந்து காளீஸ்வரன் இயக்கத்தில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து ரீமேக் மூலம் வந்து நடிச்சிருந்தாங்க. அதாவது அட்லியுடைய திரைப்படத்துக்கு வந்து ரீமேக் மூலம் வந்து அந்த பேபி ஜான் திரைப்படத்தை வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படமும் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைஞ்சிருந்து தற்போதைக்கு வந்து அவரோட கைவசத்தில் வந்து அப்கமிங்காக வந்து வெளியாக இருக்கிற மூன்று திரைப்படத்தை நம்ம பார்க்கலாங்க. அந்த வகையில் வந்து தெலுங்கு ரீதியில் வந்து ரெண்டு ஜெல்லா சீதா அப்படி சொல்கிற திரைப்படம் வந்து ராம் பிரசாத் ரகடு இயக்கத்தில் வந்து அவர் நடிக்க இருக்கிறாருங்க. அதனைத் தொடர்ந்து ரிவால்வர் ரெட்டா அப்படின்னு சொல்கிற கே சந்திரு இயக்கத்தில் வந்து தமிழ் ரீதியில் ஒரு திரைப்படத்தில் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து கணேஷ் ராஜ் இயக்கத்தில் கன்னிவெடி அப்படின்னு சொல்லி தமிழ் ரீதியில் ஒரு திரைப்படத்தில் வந்து தற்போதைக்கு கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து மூன்று திரைப்படங்கள் வந்து கைவசம் வச்சிருக்காரு. இதுக்கு மேலும் உள்ள திரைப்படங்கள் வந்து இனி எந்தெந்த திரைப்படங்கள் வருதோ அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.